அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழிலில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த பல நிலைமைகள் மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் அதீதமான நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய தொழில் எடுப்பது பல விதத்தில் நன்மை தரும். அலர்ஜி, முட்டி வலி, கைகால் வலி, சுளுக்குகளில் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். அம்மன் வழிபாடு நம்பிக்கையை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி புத்துணர்வை தரும்.